இன்னைக்கு தமிழ் சீரியல்களில் அதிகமாக வாரது அப்படின்னு பார்த்தா jayalakshmi தாங்க. jayalakshmi ஒவ்வொரு சீரியலும் வந்து தன்னுடைய நடிப்பால் வந்து வில்லத்தனமான நடிப்புன்னு சொல்லலாம். அப்படி வில்லத்தனமான நடிப்பால் வந்து ஒவ்வொரு வீட்டு பெண்கள் இடத்துல வந்து பாப்புலராக இருப்பாங்க. அவங்கள தெரியாதவங்க யாரும் முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா வீட்லையும் வந்து பார்த்த உடனே ஓ jayalakshmi அப்படின்னு சொல்லி ஒரு வில்லத்தனமாக பார்ப்பாங்க. அப்படிப்பட்டு அதிரடியான ஒரு தன்னுடைய நடிப்பால் மக்கள்கிட்ட பிரபலமாக இருந்தவங்க இன்னைக்கு ஒரு ஜெயிலுக்குள்ள புழல் சிறைக்குள்ளே இருக்காங்க. ஐயோ, புழல் சிறைக்குள்ளே இருக்கிற அளவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா மோசடி பண்ணாங்களாம். அது வந்து பண மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இந்த குற்றச்சாட்டு வச்சது யாருன்னா நம்ம திரைப்பட பாடலாசிரியர் Snehan தாங்க. Snehan தான் வந்து என்னுடைய ஃபவுண்டேஷன் மூலம் வந்து இவங்க மோசடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால இன்னைக்கு காவல்துறையை தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சிருக்காங்க இவங்களை. சரி, இவங்க வந்து சீரியல் மட்டுமானா இவங்க ஒரு பாரதிய ஜனதா கட்சியிலையும் இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அரசியலில் இருக்கிறது பிடிக்காம சில பேர் அரசியல் தரமாக வந்து என்னை தூக்கி உள்ள வைக்கிறாங்கன்னு இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சரி, என்ன பிரச்சனை இது, என்ன பிரச்சனை, என்ன மோசடி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தை தெரியணும்ல, அதை பார்த்துருவோம். 2015 Snehan திரைப்பட பாடலாசிரியர் Snehan என்ன பண்றாருன்னா ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாரு. Sneham Foundation அப்படின்னு சொல்லி ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாரு. அவர் ஃபவுண்டேஷன் எதுக்கு ஆரம்பிக்கிறாருன்னா, திரைப்படத்து மூலம் வர ஏதோ கிடைக்கிற பணத்தை வச்சு நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆளுகளுக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு இதில் ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கி வந்து பெரிய பெரிய நடிகர்கள், பாப்புலராக இருக்கிற நடிகர்கள் யாருமே வந்து அந்தளவுக்கு ஃபவுண்டேஷன் வச்சு உதவி பண்ணுறோம்னு செய்யலை. இருந்தாலும் வந்து ஏதோ சினேகனால் முடிஞ்ச அளவு ஏதோ கிடைக்கிறத வச்சு ஏதோ பண்ணுவோம்னு நினச்சி பண்ணியிருக்காரு. அப்படி அவரும் வந்து சினேகம் ஃபவுண்டேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டி வந்து இருந்திருக்காரு. திடீர்னு பார்த்தா 2022 வந்து Snehan ஃபவுண்டேஷன் மூலமாக வந்து நிறைய டொனேஷன் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சக்கணக்கில் டொனேஷன் ஃபுல்லாக வந்திருக்கு. என்னடா இது, நம்ம பேரில் வந்து யாரும் டொனேஷன் வாங்கியிருக்காங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு கண்டுபிடிச்சதை இவர் யாருன்னு சொல்லி தேடினா கண்டுபிடிக்க முடியல யாருன்னு. சரி, இதை நேரம் போய் அங்கே காவல்துறையில் போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி அங்கே காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. காவல்துறை என்ன சொல்கிறாருன்னா, இப்படி நான் ஃபவுண்டேஷன் sneham Foundation வச்சுருக்கேன், என் ஃபவுண்டேஷன் மூலம் வந்து யாரோ மிஸ்யூஸ் பண்ணி லட்சக்கணக்கில் வந்து வங்கி கணக்கு மூலம் வாங்குறாங்க பணம் அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்து இதை தேடுறாரு. அந்த இணையதளத்தில் வந்து அந்த அட்ரஸ் எங்கடா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடும்போது ஒரு அட்ரஸ் சிக்குது. சரி, அந்த அட்ரஸில் போய் பார்ப்போம்னு சொல்லி அந்த அட்ரஸில் போய் தேடி போய் போகிறாரு. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. யாரும் இல்லாத அட்ரஸில் வந்து அட்ரஸ் போட்டு இவங்க ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க, வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து ஏமாந்து கொடுத்துருக்காங்க. முதல் மக்கள் வந்து யாருக்கு டொனேஷன் கொடுக்கணும்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு ரிப்போர்ட் ஒரு இவங்க பேரில் வந்து டொனேஷன் கேட்குறாங்கன்னா நம்பி கொடுத்துடக்கூடாது. உறுதித்தன்மை வேணும். இவங்க தான் கேட்குறாங்கன்னு உறுதித்தன்மை இருந்தால் லட்சக்கணக்கில் கொடுக்கலாம், இல்லாட்டி இப்படி பிரார்த்தனமாக தான் போவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி இந்த இதில் யாருமே இல்லையே அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது போலீஸ் வந்து விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது, இந்த நடத்துனது யாருன்னா நம்ம jayalakshmi சீரியல் நடிகை. அது மட்டும் இல்லாமல் அவங்க பாரதிய ஜனதா பிரமுகர், அது மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்கள்லேயும் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இந்த வேட்டைக்காரன், முத்து முத்தாக, கோரிப்பாளையம், இந்த மாதிரி படங்கள்லாம் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பாரதிய ஜனதாவில் சமீபத்தில் தான் ஐக்கியமாகி பாரதிய ஜனதா ஒரு அரசியல் பின்புலம் வேணும்னு வர இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா 2018 இதே sneham Foundation சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் 2015 ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களுக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முத இவங்க அதுக்கு அப்புறம் 2018 ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரே பேரில் எப்படி பதிவு பண்ண முடியும்னு தெரியல, ஆனாலும் பதிவு பண்ணியிருக்காங்க. பதிவு பண்ணவங்க இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் எங்கள் ஃபவுண்டேஷன் மூலம் வந்து எங்களை வந்து ஆதரவு இல்லாத குழந்தைகளுக்கு நாங்கள் இந்த இந்த மாதிரி உதவி பண்ணுறோம், உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இவங்க விளம்பரப்படுத்திருக்காங்க. விளம்பரப்படுத்துனது வந்து எங்கள் ஃபவுண்டேஷன் சொல்லி பண்ணால் பரவாயில்ல, ஒரு Snehan பேரில் போயிருக்கும் போல இருக்கு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, Snehan தான் வந்து ஃபவுண்டேஷனுக்கு பணம் கேட்குறான்னு சொல்லி பல பேர் வந்து லட்சக்கணக்கில் பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் கொடுத்ததில் ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வங்கி கணக்கில் வந்து பணம் கொடுத்துருக்காங்க. வங்கி கணக்கிலே வந்திருக்கு. ஒன்று வந்து இது யார் எடுக்கிறாங்க என்னன்ற விஷயமும் தெரியல. இந்த மாதிரி மறைமுகமாக போய்க்கிட்டு இருந்திருக்கு. இது யாருக்கு கெட்ட பேர் வருதுன்னா Snehan தான் வாங்குறாரு அப்படின்னு சொல்லி கெட்ட பேர் வந்துடும் அப்படின்ட்டு தான் இவரை போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இவர் கம்ப்ளைண்ட் பண்ணதை உடனே இவங்க பார்த்துருக்காங்க, ஆஹா நம்மளை வந்து போலீஸ் நெருங்கிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க நேராக போய் என்ன பண்ணுறாங்க, Snehan மீது கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. யார்? jayalakshmi. jayalakshmi போய் என்னை Snehan வந்து பெண் என்று பாராம என்னை மோசடி பண்ணுறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாரு, அவமதிக்கிறாருன்னு சொல்லி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த 2 கம்ப்ளைண்ட் வந்து கிரைம் பிரான்ச் போலீஸுக்கு வருது. அவங்க கூப்பிட்டு 2 பேரும் சமரசம் பேசுகிறாங்க. சமரசம் பேசும்போது 2 பேரும் சமரசம் ஆகலை. Snehan என்ன சொல்றாரு, நீ என்னமோ பண்ணி எனக்கு தெரியாது, ஏன் பேர் கிடக்கூடாது, ஏன் பேரை கிடற மாதிரி எந்த விஷயமும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு. ஆனால் வந்து இந்த பேச்சு உடன்படாதனால இந்த வழக்கு கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போனோம்னா என்ன பண்ணுறாருன்னா Snehan வந்து இந்த jayalakshmi வந்து என்னை மேலே அவதூறு போடுறாங்க, நான் 2015 வந்து ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் வந்து இன்னைக்கு வந்து இவங்க என் மேலே அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி அவர் வந்து என்னுடைய மனு அவங்க கொடுத்த அந்த மனுவை வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து ஒரு மனு போடுறாரு. உடனே அதை பார்த்து கோர்ட்டு பார்த்த உடனே Snehan மீது எந்த குற்றமும் இல்லை, அவர் சரியாக தான் இருக்கான்னு சொல்லி jayalakshmi போட்ட மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு Snehan jayalakshmi மேலே போட்ட மனு வந்து ஏற்றுக்கிறாங்க. இதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து இதை மத்திய விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி போலீஸுக்கு உத்தரவு கொடுத்தோம்னா போலீஸ் என்ன பண்ணுதுனாக்க நேராக வந்து jayalakshmi வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. jayalakshmi வீட்டுக்குள்ளே வந்து ஒரு 8 மணி நேரம், ஒரு கடந்த 21ஆம் தேதி ஒரு 8 மணி நேரம் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே சல்லடை போட்டு தேடுறாங்க. சல்லடை போட்டு தேடும் போது அவங்களுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்குது. என்ன எவிடன்ஸ்னா, இவங்க வந்து அந்த போலித்தனமாக வந்து இணையதளத்தை ஓப்பன் பண்ணி அந்த இணையதளம் மூலம் வந்து பல லட்சங்கள் வந்து சுருட்டி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிக்குது. கிடைச்ச உடனே அதை எடுத்து வந்துட்டு இவங்க வந்து அப்படியே உடனே கைது பண்ணுறாங்க. கைது பண்ணோம்னா உடனே jayalakshmi என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இது வந்து நான் வந்து அரசியலில் வளர்ச்சி ஆகிறது வந்து பிடிக்கல, நான் பிஜேபியில இருந்து நான் மக்களுக்கு தொண்டு செய்வது வந்து பிடிக்கல, அதனால முதல்வர் அதாவது ஸ்டாலின் மூலம் வந்து இந்த வந்து என்னை வந்து கைது பண்ணுறதுக்காக இந்த நடவடிக்கை நடக்குது, நான் வந்து வெளியில வந்து மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவேன், என் மேலே தவறுதெல்லாம் வந்து Snehan பண்ணுறாரு, அதனால் அவர் மேலே மான நஷ்ட ஈடு வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகாரமாக வந்து போயிட்டாங்க. எங்கே போனாங்கன்னா ஜெயிலுக்கு தான். ஜெயிலுக்கு சும்மா போவாங்க, அங்கே ஒரு கலவரம் பண்ணியிருக்காங்க. என்ன கலவரம் பண்ணியிருக்காங்கன்னா, நான் தான் போலீஸ் சொல்கிற எல்லாத்துக்கும் வந்து ஒத்துழைக்கிறேனே, போலீஸ் சொன்னதெல்லாம் சரி சரின்ட்டு வாரனே, அப்புறம் எதுக்கு நீ போலீஸ் கூப்பிட்றீங்க, கைது பண்ணுறீங்க, அப்படிலாம் வர முடியாதுன்னா, அம்மா தாயே நீ முதல் ஓங்காரில் வாமா, ஓங்காரிலே வந்து நேரம் உள்ளே வந்தால் போதுமான்னு சொல்லி போலீஸ்காரங்க அவங்க கார்லேயே உட்கார வச்சு அப்படியே அழைச்சிட்டு போய் இன்னைக்கு புழல் சிறையில் அடைச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, மோசடின்றது எந்த பேரில் வருது? ஒரு சீரியல் நடிகை, அதுவும் வந்து பிஜேபியில் இருக்காங்க, இவங்களுக்கு அப்படின்னா வருமானம் வருது அப்படின்னு பார்த்தா சீரியலில் வர வருமானம் பத்தலை போல இருக்குது, அதனால் வந்து இவங்க மோசடியில் இறங்கியிருக்காங்க போல இருக்குது. நீ அவங்க வந்தோம்னா என்ன சொல்லுவாங்க, Snehan மீது நான் வழக்கு தொடர போகிறேன்னுவாங்க. இந்த கதை பல நாளாக நடந்துக்கிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து இவங்க உள்ளே போயிருக்காங்களா, உள்ளே போயிட்டு வந்தோம்னா சும்மாவே வந்து சீரியலில் வந்து வில்லத்தனமாக நடிப்பாங்க. நீ ஜெயிலுக்குள்ளே போயிட்டு வந்ததுக்கு அதுங்க பெரிய வில்லியாகவே சிநேகனுக்கு மாறினாலும் மாறுவாங்க. இவங்க வந்த பின்னாடி தான் இவங்க வில்லத்தனத்தை ஃபுல்லாக சுய உருவத்தை எல்லாத்தையும் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஃபவுண்டேஷன் ஏதோ ஃபவுண்டேஷனில் வந்து இந்த உதவி பண்ணுங்க, நாங்கள் வந்து ஆதரவு இல்லாத குழந்தைகளுக்கு சேவை செய்கிறோம் அப்படின்ட்டு பல பேர் பல இது இணையதளங்களில் வந்தாலும் நீங்கள் வந்து உதவி பண்ணுறாங்க. தயவு செய்து நீங்கள் உறுதித்தன்மை பாருங்கள். இவங்க தான் இப்போ சிநேகனா Snehan தான் அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணால் நீங்கள் லட்சக்கணக்கில் கொடுங்க. நீங்கள் இணையதளத்தில் ஏதோ போலி முகவரியில் போலி இணையதளத்தில் வந்துச்சுனாங்க நீங்கள் உடனே போய் ஓ இப்போ வந்து நடிகர் தான் வந்து ஃபவுண்டேஷன் பண்ணுறாரு, இவருக்கு பணத்தை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுக்கறதுனால தான், இன்றைக்கி ஊக்கப்படுத்துறதுனால தான் இந்த மாதிரிலாம் மோசடி பண்ணுறவங்க நிறைய உருவாக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, இனிமேல் ஒரு உதவி பண்ணணும்னா கரெக்டாக இவங்களுக்கு தானா அப்படின்னு சொல்லி உதவி பண்ணுங்க. இல்லை அவங்க நேரடியாக போய் அவங்களுக்கே பாத்திரம் கொடுத்துருங்க. இப்படி பார்த்து கொடுத்துட்டா இந்த மாதிரி மோசடிகள் நடக்காது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற பணம் வந்து இல்லாத குழந்தைகளுக்கு சரியாக போய் சேரும். இன்னைக்கு இந்த மோசடி பண்ணதுனால எழும்பூர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பால இன்னைக்கு வந்து jayalakshmi புழல் சிறையில் கம்பி எண்ணிக்கிருக்காங்க. தயவு செய்து இனிமேலாச்சும் யாராச்சும் இந்த மாதிரி மோசடியில் ஈடுபடாதீங்க. மோசடி பண்ணதுனால பண ஆசையினால இந்த jayalakshmi மோசடி பண்ணதுனால தான் இன்னைக்கு புழல் சிறையில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க.